நாமக்கல் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? ஒன்று எப்போ கிடைக்கும்? ஓகே, இதில் ரெண்டுமே ஒரே கொஸ்டின். சென்ட்ரல் கவர்மெண்ட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டா? லவ் மேரேஜ் எப்போ பண்ணலாம்? ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்? லவ் மேரேஜ் லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, மேரேஜ் பண்ண முடியுமா? கவர்மெண்ட் ஜாப்பில் கிடைக்கிறதுக்கு நல்லா இருக்கணுமா? செவ்வாய் ராகு இணைவு குருவோட பார்வை அமைப்புகளில் சிம்மத்திலேயே அமர்ந்திருக்கு. நான் சொன்னேன், செவ்வாயும் ராகுவும் ஓரளவுக்கு வலுவாக இருந்தால் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றிய வேலையை அந்த சிந்தனையே உள்ளே வரும். குருவோட பார்வையில், குருவோட நேரடி பார்வையில் செவ்வாய் ராகு அமைப்புகள் இருந்து சிம்மத்திலேயே உட்காந்துருக்கு. ஒரு ராஜயோகம் அப்படின்னா அந்த அரசு வேலை கொடுக்குறதுக்கான யோக அமைப்பு அந்த சிம்மம், அந்த சிம்மம் வீட்டிலேயே உட்காந்துருக்கு. சிம்மாதிபதி சுக்கிரனோட இணைந்து அற்புதமாக புதனோட வீடு வீட்டிலேயே இருப்பது, ஒரு ரெண் ரெண்டாம் இடத்துல சிம்மத்துக்கு இரண்டாம் இடத்துல கன்னியில் இருப்பது யோகம். அப்போ சிம்மாதிபதி யோகமாக இருக்கார். சிம்மத்தில் உங்களுக்கு குரு பார்வை, ராகு செவ்வாய் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அற்புதமாக கிடைக்கிறதுக்கு நல்ல யோகமான அமைப்பு உங்களோட ஜாதகத்தில் வலு ஃபஸ்ட்டு இருக்குது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நல்லா இருக்குங்க, கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள்.